நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையட்டும். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இதில் இன்னைக்கு நம்ம அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் நாலாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு சர்வ அமாவாசை. மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா ஜாதகத்தில் ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க. சிலர் மேஷராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எப்பவும் ரொம்ப சுறுசுறுப்பு தான், விறுவிறுப்பு தான். அவங்க போடுற சட்டங்கள், அவங்க போடுற திட்டங்கள் வீட்டில் ரொம்ப அமர்க்களப்படும். காரணம், ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ செவ்வாய் ரொம்ப சிறப்பாக இருப்பதனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்க போகிறது. முருகப்பெருமான் வழிபாடு பெரிய வெற்றிகளை தரும். இது ஒரு நல்ல நாளாக, வியாபாரத்தில் வெற்றி தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்ட நாளாக இருந்த ஒரு பிரச்சனை இன்னைக்கு நிவர்த்தியாக போகிறது. ரொம்ப நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்துல நீச்சமாக இருக்கார். அதை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு உடல் உபத்திரவம் இருந்தாலும் இல்லை வேலையில் ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு என்ன காரணம் சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் காரணம்னு அர்த்தம். இந்த பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இன்னைக்கு சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை அன்றைக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த முறைப்படி இருக்கு, இப்படித்தான் தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த முறைப்படி பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்தால்தான் அதற்கு பலன் கிடைக்கிறது. தர்ப்பை புல்லை வைத்துக்கொண்டு மந்திரங்கள் சொன்னால்தான் அதுக்கு பலன் கிடைக்குது. அதனால இந்த அமாவாசையுடைய அந்த தத்துவத்தை புரிஞ்சுண்டு இன்னைக்கு சர்வ அமாவாசையை கடைபிடித்தால் ரிஷபராசிக்காரர்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனைகள் தீரும், மனம் சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் உங்களுக்கு அமையும். மிதுன ராசி என்பர்களே, கொடுத்த பணம் திரும்ப வருமா? பணத்தை வாங்கிட்டு போனவங்க வாங்கும்போது சந்தோஷமா இருந்தாங்க, திருப்பி குடுன்னு கேட்டால் இப்போ கோவப்படுறாங்களே, இந்த பணம் எனக்கு வந்து சேருமா சார் அப்படின்னா, இன்னைக்கு முயற்சி எடுத்தால் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
சில பேருக்கு இன்னைக்கு படிப்பின் மீது அபார ஒரு ஈடுபாடு அதிகரிக்கும். நேற்றுக்கு வரைக்கும் படிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தான் நம்ம பையன், பின்ன திடீர் ஈடுபாடுன்னு பெற்றவங்களுக்கு தோணும். அவ்வளோ ஒரு ஈடுபாடு வரும். எப்படியாவது மற்ற மாணவர்களோட நம்ம வந்து சக ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மார்க் வாங்கி காட்டணும், கூடுதலாக ஒரு மார்க்காவது நான் வாங்கி காட்ட போகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு மனப்பான்மை, ஒரு போட்டி மனப்பான்மை, ஆரோக்கியமான போட்டி இன்னைக்கு மனசுல தோணும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்க போகிற ஒரு நாள். இந்த மாதிரி நாட்களில் ராகு பகவான் வழிபாடு செய்யணும். ஓம் நகாத்மஜாய வித்மகே பத்மஹஸ்தாய திமகி தன்னோ ராகு பிரச்சோதயாது அப்படின்னு ராகு பகவான் வழிபாடு செய்யும் போது எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு எங்க போறார்? உங்க ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். அவருடைய வளர்பிறையும் தேய்பிறையும் டைரக்டா உங்களை பாதிக்கும். அப்போ உங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போறார். கடக ராசியில நீச்சமடையக்கூடிய கிரகம். கடக ராசியில வந்து அவங்களுக்கு யோகாதிபதி செவ்வாய். அந்த யோகாதிபதியுடைய நட்சத்திரம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஆகவே நல்ல பண வருமானம் ஒன்று வரும். குடும்பத்தை நடத்துறதுக்கு யார் தவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நல்ல பண வருமானம் வரும். கார்ப்பரேட் கம்பெனிகள் நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். ஒரு வேலை நெருக்கடியோ, ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுல நெருக்கடியோ, ஊழியர்களால் நெருக்கடியோ சிலருக்கு இந்த நாளில் இருக்கக்கூடும். அதே நாளில் இன்னைக்கு பணிக்குறைப்பு செய்யக்கூடிய, ஆள் குறைப்பு செய்யக்கூடிய எண்ணங்களும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு தோணும். இந்த நாள் உங்களுக்கு தன வருமானம் பெருகுவதற்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, எல்லாரும் உங்களை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்க நடவடிக்கை எப்படி இருக்க போறது, உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும், ஜெயிக்குமா தோற்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்களே ஒரு கம்பெனி நிர்வாகியா இருக்கீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் உங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்க உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த நாள் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஆதாயகரமான நாள். புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஒரு குணச்சித்திர நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள், இவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் வரும். பெண்களுக்கு மனசு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட மகிழ்ச்சியாக பழகுவீங்க. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக போகும். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசுக்கு என்ன தோணும், யாராவது ஒருத்தர் இன்னொருத்தருடைய சப்போர்ட் இருந்தால் பரவாயில்லையே, நம்ம தாங்கி பிடிப்பதற்கு, நமக்கு உதவி செய்யறதுக்கு இன்னொருத்தர் கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பல நேரம் இந்த மனசு தளர போது அந்த மனசுக்கு நமக்கு நான் இருக்கேன் உனக்கு ஹெல்ப் பண்ண, இந்த முருகப்பெருமான் ஸ்லோகத்தை சொல்கிறாங்க இல்லையா, யாம் இருக்க பயமேன் அப்படின்னு, அந்த மாதிரி நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, ஏதோ ஒரு இடத்துல வேலை கிடைச்சிடாதா, நம்ம வாழ்க்கை ஒரு சந்தோஷமாக அமைஞ்சிராதா அப்படியெல்லாம் சிலருக்கு தோணும். உடல் நலத்தில் நீ கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா சந்திர பகவான் நம்ம ராசியிலையும் சரி இரண்டாம் இடத்துலையும் சரி நீங்கள் பயணம் செய்கிறார். ஒரு பரபரப்பாக இருக்க போகிறோம், புதிய முயற்சிகளை செய்ய போகிறோம். பேச்சில் மட்டும் கோபம் வரும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே Kanni ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அதுதான் இப்போ Kanni ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் தன லாபம் வந்து சேரும். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க எதிர்பார்க்கிற நல்ல செய்திகள் வந்து சேரும். Tulam ராசி அன்பர்களே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள் தான். ராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போறார். நம்ம ராசிக்கு வரார். சிந்திச்சு செயல்படுவீங்க. இந்த திட்டம் தீட்டினோமே, இப்படி நம்ம செயல்பட்டோமே, அது சில தவறுகள் பண்ணிட்டோமோ, இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருக்கணுமோ, இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி செய்தால் ஜெயிச்சிட முடியுமோ அப்படின்னு நினைப்பீங்க. மருத்துவர்கள் இன்றைக்கு பிற்பகல் பொழுதிலிருந்து கைராசி மருத்துவர்கள் அப்படின்னு பேர் வாங்க போறீங்க. முயற்சிகள் வெற்றி பெறும். பிஸ்னஸ்ல ஒரு டாப் கிளாஸ் பிஸ்னஸ்மேன் அப்படின்னு உங்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு நல்ல சூழ்நிலைகள் வரும். Viruccika ராசி அன்பர்களே, இந்த நாள் கொஞ்சம் சிக்கனமா இருப்பீங்க. இருந்தா தாங்க குடும்பத்தை நடத்த முடியும். ஒரு நெருக்கடி இருக்கத்தான் செய்யறது ஃபினான்ஷியலா. அதை எப்படி தீர்க்கிறது அப்படி திட்டம் போடுவீங்க. உங்களுடைய திட்டம் உங்களை வெற்றி பெற வைக்கும். இதுதான் மிக முக்கியம். மற்றவர்களெல்லாம் வந்து திட்டம் போட தெரியாமல் இருக்கிற போது நீங்கள் போடுகிற திட்டம் உங்களை உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். பிஸ்னஸில் கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு கூடி வரும். Tanucu ராசி அன்பர்களே, இந்த நகையை பக்கத்து வீட்டுக்கு இரவல் கொடுத்தோம், சரியா கொடுத்துருவாங்களா? கேட்டவங்களுக்கு பணத்தை கொடுத்தோமே, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தர் மேலேயும் உங்களுக்கு ஒரு பயம். இந்த தங்கத்தை இரவல் கொடுத்திருந்தால், பணத்தை கொடுத்திருந்தால், கடனாக கொடுத்திருந்தா கூட இன்னைக்கு ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். பையன் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு மனசுக்கு தோணும். உடல் நலத்திலும் இன்னைக்கு அக்கறை எடுத்துட்டா இந்த நாள் மகிழ்ச்சியான நாள். அதே நேரத்தில் கல்வி முயற்சிகளில் மாணவர்களுக்கு எதிர்பார்க்கிறத விட நல்ல செய்திகள், நல்ல முன்னேற்றகரமான தகவல்கள் வந்து சேரும். மகர ராசி என்பர்களே, எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு ரொம்ப உற்சாகமா இருக்க போறீங்க. ஒரு நிமிர்ந்த நன்னடைன்னு பாரதியார் சொன்னார் பாருங்க, அப்படி நிமிர்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் சாதிக்க முடியும் இருப்பீங்க. எந்த விஷயம் எப்பொழுது நடக்கும், எப்பொழுது இது முடியும், அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்வேகம் உங்கள்கிட்ட இருக்கும். எல்லா காரியத்தையும் வேகமாக செய்வீங்க. புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சிலருக்கு இருக்கு. படிக்கிற மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. இது நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு காலை பொழுதுல அமைதியா இருக்கணும். இன்னைக்கு ஈவினிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். உங்க குடும்பத்தில் இருந்த ஒரு பிரச்சனை, ஒரு மனக்கவலை நிவர்த்தியாகும். உங்க ஹெல்த்தில் இருந்த ப்ராப்ளமும் நிவர்த்தியாகும். ஆக மொத்தம் ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலைகள் உண்டு. வியாபாரத்தில் ஒரு வியாபாரம் கையை விட்டு போயிருமோன்னு பயப்படுறீங்க பாருங்க, அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும் இன்னைக்கு. ரொம்ப நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு காலை பொழுதுல உங்களுக்கு எல்லா காரியத்திலையும் சக்சஸ் தருவார். என்னென்ன முக்கியமான விஷயங்களோ எல்லாம் காலையில் பண்ணிட்டுறணும். மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப அமைதியாக இருக்கணும். நீங்கள் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக இன்னைக்கு ராத்திரி நேரத்து பயணங்கள் செய்யக்கூடாது. உங்கள் சுய பாதுகாப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கிறது மீனராசிக்காரங்களுக்கு நல்லது. வேலை பார்க்குற இடத்துல ஒரு நெருக்கடி இருக்கத்தாங்க செய்யும், அதோட தாங்க வாழ பழகிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க. மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?